சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனை.
அனைவருக்கும் வணக்கம். Welcome to Pragan Prarthana channel. தைப்பூசம் அன்னைக்கு நாங்கள் என்ன சமையல் செஞ்சோம், பூஜை என்ன பண்ணோம் அப்படின்றத தான் நான் வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு சாரி, ஃபோன் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்ததுனால என்னால் உடனே உடனே வீடியோ போட முடியல. அதனால தான் கொஞ்சம் டிலே ஆகுது. காலையிலே வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணி கோலமெல்லாம் போட்டு ரெடி பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு டேக்கும் தைப்பூசத்துக்கும் முதல் நாள் வரைக்குமே நிறைய ஃபங்க்ஷன் இருந்துச்சு. குடி போகிறது அது மாதிரி ஒரே நாளில் 2-3 ஃபங்க்ஷன் அந்த மாதிரிலாம் இருந்ததுனால அன்னைக்கு தான் நான் வந்து வீடு சுத்தம் பண்ணுறது எல்லாம் செய்கிற மாதிரி இருந்துச்சு. பசங்களுக்கும் அவங்க அப்பாவுக்கும் லீவுன்றதுனால கூட லேட்டாக செய்யலாம், சமைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதனால் சமையல் ஸ்டார்ட் பண்ணவே பார்த்திங்கன்னா ஒரு 12 o'clock மேலேயே ஆகிடுச்சு. அதனால் அவசரம் அவசரமாக செஞ்சிகிட்டு இருந்தேன். ஏன்னா சாம்பார் தான் செஞ்சிடலாம், ரொம்ப லேட் ஆகாது அப்படிங்கிறதுனால பீக்கங்காய் போட்டு தான் நான் சாம்பார் வச்சேன். அதான் தோல் சீவிட்டு இருந்தேன். பீக்கங்காய் வந்து நான் ஃபஸ்ட்டு டேவே எல்லாம் வாங்கி வச்சுட்டேன். பொரியெல்லாம் செஞ்சால் பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. ஒன்று சட்னி செய்யணும், சட்னியில் தெரியாது சாப்பிட்ருவாங்க. நெக்ஸ்ட்டு சாம்பார் போட்டால் சாப்பிடுவாங்க. ஏன்னா சாம்பார் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அதனால் நமக்கு ஹெல்த்தியான காயும் எடுத்துக்கணும், அதே சமயம் வந்து பசங்களும் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு சமைக்கிறதையுமே நம்ம பார்த்து செய்ய வேண்டியதாக இருக்குது. ஏன்னா காய்கறி எல்லாமே சாப்பிட்டா தான் நல்லது. அவங்க என்ன பார்த்திங்கன்னா காய்கறி தான் வந்து ஒதுக்குறாங்க. அதனால் சாம்பார் வந்து பீக்கங்காய் போட்டு நான் வச்சேன். நம்ம வைக்கிறது தான் என்ன காய் இருக்கோ நம்ம வைக்கிறது தான் சாம்பார். அதனால் அதுவும் முருங்கைக்காவும் போட்டு வச்சாச்சு. அதுவும் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் போட்டு சாம்பார் வச்சா அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். அதில் என்ன கொஞ்சம் டைம் ஆகும்னு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தோல் உரிக்க லேட் ஆகும், பெரிய வெங்காயம் நமக்கு ஈஸியாக போயிடும்.
இந்த கோதுமையை அப்படியே போட்டுட்டோமா, மூடிடலாமா? மேல அந்த டஸ்ட்லாம் இருக்கு பாரு, தொடச்சிட்டு வை.
ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா நமக்கு என்ன வந்து ஹெல்த்தியாக இருக்கோ அதுதான் நமக்கு செய்யறதுக்கு டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். நானும் நிறைய பார்த்துட்டேன். அதனாலே நம்ம அதை அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் தோல் உரித்து வச்சுப்பேன் டப்பாவில் போட்டு. கட் பண்ணி தான் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க ஃப்ரிட்ஜில்.
ஏய் அதெல்லாம் எடுக்காத.
கொஞ்சம் தோல் உரித்து நான் வச்சுடுவேன், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால.
அஞ்சு டப்பா போட வெய் பிரார்த்தனா அடிக்கிற மிளகுல.
பூண்டு வெங்காயம் எல்லாமே.
ஐயோ மிளகுலாம் இல்லாத.
அதுக்கப்புறம் வந்து பீக்கங்காவும் முருங்கைக்காவும் போட்டு சாம்பார் வந்து வச்சுட்டு அப்பளம் பொரிச்சேன், பாயாசம் செஞ்சேன், அவ்வளோதான்.
நீ என்ன ஒரு சமையல் பண்ண போறியா?
மற்றபடி வடை எதுவும் செய்யலை.
கருவேப்பிலையே இல்ல, கொஞ்சமா இருந்துச்சு நான் போட்டேன். பாய் கடையை மூடிட்டாரு.
ஏன்னா வடை வந்து நிறைய ஃபங்க்ஷன் அப்படின்னு போனதுனால நம்ம வந்து அந்த டயட்டெல்லாம் ஃபாலோ பண்ண முடியல.
என்ன பிரார்த்தனா நீ?
அதனால் வடையும் வந்து பிள்ளைங்க வந்து ஒன்று ஒன்று சாப்பிடுவாங்க. அதுக்காக நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி செய்ய வேண்டியதாக இருக்குது. இன்னொரு நாள் ஸ்நாக்ஸ்க்காக கூட செஞ்சு கொடுத்தா கூட சாப்பிட்ருவாங்க. ஒரே நாள் நம்ம செய்யும்போது அது வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்குன்றதுனால நான் வந்து செய்யலை. அவ்வளோதான், சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு. கொதிச்சதுன்னா நம்ம புளி தண்ணி ஊற்றி இறக்கிடலாம். சாம்பாரோட வேலை முடிஞ்சது. நெக்ஸ்ட்டு நான் பக்கத்துலேயே தண்ணி போட்டிருக்கேன், பால் குண்டானில் தண்ணி போட்டிருக்கேன், பாயசத்துக்கு போட்டிருக்கேன். ஜவ்வரிசி வந்து கழுவிட்டு போடணும். அதில் மொத்தமாக வாங்குறதுல கொஞ்சம் கொஞ்சம் யூஸ் பண்ணிவிட்டு நான் அதை வந்து நல்லா ரேப் பண்ணி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருவேன். ஜவ்வரிசியை கொஞ்சம் கொஞ்சம் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால. ஜவ்வரிசியும் வந்து தண்ணி சூடானதும் ஜவ்வரிசியை போட்டால் சீக்கிரம் வெந்துடும். அதுக்கப்புறம் ஜவ்வரிசி வெந்ததுக்கப்புறம் நம்ம சேமியா வந்து நல்லா நம்ம வந்து இது பண்ணி போட்டுக்கலாம். அடுத்தது பொரியல் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேரட் தான். கேரட்டும் வந்து நான் நிறைய வாங்கி வச்சுருந்தேன். பாப்பாவுக்கு வந்து ஜூஸ் போட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு டெய்லி குடிக்க மாட்டாங்க, போர் அடிச்சிடும். அதனால் கொஞ்சம் 2 டேஸ்க்கு அப்புறம் விட்டு விட்டு கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு நான் அதை பொரியல் பண்ணிட்டேன். எப்படியோ ஒன்று சாப்பிட்டா சரி தான். அதனால் சாம்பாரும் வந்து ரெடி ஆகிடுச்சு. புளி தண்ணி ஊற்றி இறக்கியாச்சு. சாம்பார் பொடியெல்லாம் போட்டு அதையும் பாத்திரத்தில் மாற்றிட்டு இந்த ஒரு வாணலே நான் கழுவி கழுவி அதிலே வந்து அப்பளம் பொரிச்சிக்கிட்டேன், அதிலே பொரியலும் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா பாத்திரம் நம்ம நிறைய சேராமல் இருக்கணும்னா இதுதான் ஒரு ஐடியா. அப்படியே நம்ம கழுவிட்டு செய்யலாம். சுத்தமாக கழுவிட்டு செஞ்சோன்னா நமக்கு எந்த ஒரு அடி பிடிக்காது, எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்காது. அதனால் அப்பளம் பொரிச்சிட்டு அப்புறம் எண்ணெயை கம்மி பண்ணிவிட்டு அதிலே நான் வந்து கேரட் பொரியலும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சின்ன வெங்காயம் போட்டே நான் கேரட் பொரியலுமே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே நல்லாயிருக்கும். கேரட் பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து சின்ன பாப்பாவுக்கு கொஞ்சம் ஸ்கின்னு அலர்ஜி இருக்குது. அதனால் டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா கேரட் நிறைய கொடுக்க சொன்னாங்க. எப்படி எப்படியெல்லாம் கேரட் கொடுக்க முடியும் அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்றது. விட்டமின் டெஃபிஷியன்சியால் கூட ஸ்கின் அலர்ஜி வரலாம் அப்படின்றதுனால கேரட் எள்ளுருண்டை அந்த மாதிரி வந்து கொடுக்க சொன்னதுனால சரி கேரட் பொரியல் செஞ்சு கொடுக்கலாம். அப்படியும் எவ்வளோ கொஞ்சம் தான் அவங்க எடுத்துப்பாங்க, நிறைய சாப்பிட்றதில்ல, கொஞ்சமாக எடுத்துப்பாங்க. எப்படியோ சாப்பிட்டா சரி தான். அதுக்கப்புறம் பாயசம் பாருங்கள் ரெடி ஆயாச்சு. அதுக்கப்புறம் சேமியா போட்டு சுகர்லாம் போட்டு முந்திரி பருப்பு நெய் எல்லாம் நெய் போட்டு எல்லாம் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இனி ரசம் மட்டும்தான் வந்து பாக்கி. அதை முடிச்சாச்சுன்னா நம்ம வந்து சாமி கும்பிட்டுறலாம். பொரியல் ரெடி ஆயிடுச்சு, சாம்பார் ரெடி ஆகிடுச்சு குக்கர்லேயே. அதையும் நான் வந்து மாற்றி வச்சுட்டு நான் அதிலே ரசமும் தாளிச்சிருவேன். நம்ம என்ன செஞ்சோன்னா பாத்திரம் நிறைய நமக்கு சேராது, பாத்திரம் கழுவுறப்ப கஷ்டமாக இருக்குது. நின்றுட்டே சமைக்கிறது கால் வலிக்கும், இன்னும் நிறைய பாத்திரம் சேர்ந்தால் இன்னும் கால் வலிக்கும். ரசம் ரெடி பண்ணுறேன். எல்லாமே நான் கரைச்சி தாளிச்சிருவேன் ரசத்துக்கு. அதுக்கப்புறம் நம்ம சாமி கும்பிட்ற வேலை தான், இலை கட் பண்ணி சாமி கும்பிட்ற வேலை தான். முருகனோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். பிள்ளைங்க வந்து பாட்டு பாடி தான் முருகனை வந்து வேண்டினாங்க. நீங்களும் முருகனோட அருளை கிடைக்க வேண்டிக்கோங்க. வாங்க இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம் பூஜையை.
சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, என் சிந்தையிலே வந்து ஆடு சிங்கார முருகா, என்னமதில் தின்னமதான் எப்போதும் வருவாயப்பா, என்னமதில் தின்னமதாய் எப்போதும் வருவாயப்பா, ஏற்றி உனை பாடுகின்றேன் ஏழகத்து முருகா முருகா, ஏற்றி உனை பாடுகின்றேன் ஏழகத்து முருகா முருகா, சின்ன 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 முருகா முருகா சிங்கார முருகா, உன் சிந்தையிலே வந்து ஆடு முகனே சிங்கார முருகா முருகா சிங்கார முருகா. சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனையா, நெற்றிக்கண்ணில் பிறந்தவனே சூரனையே வேலெடுத்த சுப்பிரமணி நீதானையா, சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா. அலைக்கடலோரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே, அலையாய் மனம் தருவாய் உனக்கு ஆனந்த கொடி நமஸ்காரம், ஆனந்த கொடி நமஸ்காரம். அலைக்கடலோரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே, அலையாய் மனம் தருவாய் உனக்கு ஆனந்த கொடி நமஸ்காரம், ஆனந்த கொடி நமஸ்காரம். ஓம் சரவணபவ.
ஓம் சரவணபவ. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. முருகனோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.